So first quarter final match Kovilpatti versus Rajagopalapuram. So இந்த மேட்சுக்கு அஞ்சு over, first over power play, நாலு பவுலர் யூஸ் பண்ணோம். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Rockers Raghu. First over first one குயிக்காக இருந்துச்சு, straight to straight.
அருமையாக சேஃப்டியில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
So dot பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே Rockers Raghu.
ரன்கள் எதுவும் பெறப்பட வாய்ப்பில்லை. Dot ball.
Second one short pitch ball, chance for connect பண்ணியிருக்காரு.
அருமையாக லெஃப்ட் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
தாண்டி போதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க.
ஓ, good catch, super catch.
so first miss பண்ணுற மாதிரி அப்படியே பிடிச்சாரு. So நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜா, அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு நல்ல ரன்னிங் கேட்ச்ல பிகின்ல ஜஸ்ட் மிஸ் ஆகும், பட் அதையும் மிஸ் பண்ணாம நல்லபடியாக எடுத்துற டேக்.
ரெண்டாவது பால்லே விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே ராக்கர்ஸ் ரகு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சிவா வந்திருக்காரு. Third one again short pitch ball, குயிக்காக இருந்துச்சு, உடம்புல தான் போட்டிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்பட வாய்ப்பில்லை.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே ராக்கர்ஸ் ரகு.
Dot ball.
ஃபோர்த் ஒன் குயிக்காக இருந்துச்சு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே ரகு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஃபிஃப்த் ஒன் ஸோ இது குயிக்காக இருந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ கீப்பர் கலெக்ட் பண்ணிடுவாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு last one ball, Siva one strike, short pitch ball connect பண்ணிட்டாருங்க.
அருமையாக லெஃப்டில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு.
Call for four.
சந்திச்சு முதல் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே சிவா.
Okay, over ஒரு ஐந்து.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
அந்த பவர் பிளே
செகண்ட் ஓவர் போட குணா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Siva. Second over first one குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே குணா. செகண்ட் ஒன் அகைன் ஸ்லாட்ல இருந்துச்சு, சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அடிக்கும் பொழுதே தெரிந்தது அது ஆறு என்று.
கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா
குட் ஷாட்.
ஸோ வெளில போய் தாங்க விழுந்திருக்கு. முதல் ஆற பதிவு பண்ணுறாரு இங்கே சிவா.
அருமையாக சேஃப்டியில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
தேர்ட் ஒன் ஸ்டெம் லைனில் குயிக்காக இருந்துச்சு. ஸோ ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு, dot ball. Fourth one again stump லைனில் காலில் தான் போட்டிருக்கு. ஸோ சேவ் பண்ணிட்டாங்க இங்கே. ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். Fifth one Siva one strike, shuffle பண்ணி சான்ஸ் ஃபார் போன பால் ஒரு ரன். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம்ப் லைனில் இன்சைட் எஜ்ஜில் பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே டேரக்ட் ஹிட்டா இல்லைங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஸோ ஒரு ரன் மட்டும். இந்த ஒரு ரன்னோட ரெண்டு ஓவர் முடியுது. ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை பதினான்கு.
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ராக்கர்ஸ் ரகு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Siva. Third over first one குயிக்காக இருந்துச்சு, இதுவும் காலில் தான் பட்டிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஸோ லாங் ஆஃப்ல அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாரு. ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் மட்டும்.
Third over.
Second one யாக்கிங் லென்த்தில் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
அருமையாக சேவ் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வருவாங்க.
ஒன்றா இரண்டா?
ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு.
தேர்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி பிகைன் த ஸ்டம்பில் திருப்பி விட்டாருங்க. ஸோ பவுண்டரி போயிருமா? ஃபீல்டர் வெரைட்டி போய்கிட்டே இருக்காரு. பவுண்டரி போயிருமா? ஸோ வெரைட்டி போய் சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க.
ஒன்றா இரண்டா மூன்று
மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மூணு ரன் ஓடிட்டாங்க. ஸோ இந்த பால் மூணு ரன் ஓடிட்டாங்க.
மூன்று.
Excellent running.
Good running.
Fourth one stump லைனில் குயிக்காக இருந்துச்சு.
அருமையாக சேவ் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் உருண்டு போய்கிட்டு இருக்கு. நல்லா செய்வுங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பை மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fifth one Siva one strike shuffle பண்ணி அகெயின் பிக் இந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டாரு. இது கண்டிப்பாக தடுக்க முடியாது.
மீண்டும்
பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ முதல் பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே சிவா.
கன்ஃபார்ம் ஃபோர் தான். ஃபோர்.
தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம்ப் லைனில் குயிக்காக இருந்துச்சு. ஸோ தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா செய்வாங்க. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு ரன் மட்டும். இந்த ஒரு ரனோட மூணு ஓவர் முடியுது. நாலாவது ஓவர் போட மோகன் வந்திருக்காரு.
மகா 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 ஆடியோ தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபோர்த் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மோகன்.
டாட் பால்.
செகண்ட் ஒன் வேலைக்கு போட்டார். இதுவும் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே மோகன். தேர்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி இதை அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
எஸ், சேவ் பண்ணி போட்டாருங்க. ஸோ எக்ஸலன்ட் சேவ் சேவ் பண்ணிட்டாங்க. ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஒயிடை விரட்டி இருக்காரு.
அருமையாக ஆசிரியர் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல சேவுங்க இங்கே பேக்கப் ஃபீல்டர். ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபிஃப்த் ஒன் ஷஃபுல் பண்ணி திருப்பிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
போயிருச்சுங்க.
ஃபோர்.
ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு.
ஒரு சிறந்த நான்கு.
ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே சிவா.
டாட் பால வேரியேஷன் காட்டியிருந்தாலும் batsman
Last one ball chance for long ஆஃப்ல சேவ் பண்ணிட்டாரு.
அருமையாக ஆசிரியர் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இதோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு.
ஓவர்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
நான்கு ஓவர்கள் முடிவுபெற்ற நிலையில் ஒரு விக்கெட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட யுவராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Siva lefty. Last over first one shuffle பண்ணி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இது கன்ஃபார்ம் ஆறுதாங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
ஏன்னா குட் ஷாட்.
முதல் பாலே ஆறோட வாம் welcome பண்றாரு இங்க சிவா.
சிறந்த ஒரு ஆறு.
Second one again shuffle பண்ணி அவுட் சைடு எட்ஜில் நல்லா செய்வாங்க இங்கே ராக்கர் சகு.
ஆசிரியர் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாற்றிடுவாங்க. ஸோ ரன் அவுட்டில் சிவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
தேர்ட் ஒன் அகெயின் ஷஃபிள் பண்ணி சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா?
அருமையான லட்சம் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடுவாங்க. ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்கங்க. ஸோ ரன் அவுட்டில் பாண்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
மீண்டும் ஒரு ரன் அவுட், ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஃபோர்த் ஒன் அகெயின் ஷஃபிள் பண்ணி லாங் ஆஃபில் அங்கே பவுலரேஜ்.
அருமையாக லட்சம் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ரன் அவுட்டா ரன் அவுட் கொடுத்துட்டாங்க.
அவுட்.
ஸோ மூணாவது ரன் அவுட், தொடர்ந்து மூணாவது ரன் அவுட்.
மீண்டும் ஒரு ரன் அவுட்.
ரன் அவுட்டில் கண்ணன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதாங்க சொல்றது கோயில்பட்டில்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே சிந்து வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஷார்ட் பிச் பாலை கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட வந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா ஸோ மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
ஒரு குட் ரன்னிங், சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டிங்.
மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடுவாங்க. ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. First innings last one ball குயிக்காக இருந்துச்சு.
அருமையாக லட்சம் தூக்கி அடிக்கப்பட்ட வந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு அம்பேர் four or six six.
சிக்ஸ் கொடுத்துட்டாங்க அங்கே. ஸோ கடைசி பாலில் ஒரு ஆறு அடிச்சிருக்காரு இங்கே சிந்து.
Good
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம். ஸோ நான் ஐம்பது target for Kovilpatti.
target fifty.
So கோவில்பட்டிக்கு ஐம்பது Target அப்படிங்கிறப்ப ஸ்ட்ரைக்கில் வெங்கட், நான் ஸ்ட்ரைக்கில் ராக்கர்ஸ் ரகு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Siva.
ஐந்து over.
First over first one short pitch ball leg சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக லெஃப்ட் சைடில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் வர அங்கே கண்ணன் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Second one Raghuvan strike stump லைனில் சான்ஸ் ஃபார் பிகின் ஸ்டெம்பில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே சிவா.
அருமையாக ஆஃப் கட் செய்யப்பட்ட பந்து
எக்ஸலன்ஸ் ஃபீல்டிங். ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
Next one short pitch ball connect பண்ணிட்டாரு.
அருமையாக லெஃப்ட் சைடு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இது கன்ஃபார்ம் ஆறுதாங்க,
இது தாண்டி போகும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஸோ வெளில போய் விழுந்துருச்சுங்க. முதல் ஆறா பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Venkat.
கன்ஃபார்ம் ஆறுதான் அது.
Next one again stump லைனில் உடம்புல தான் பட்டிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இங்கே.
ரன்கள் எதுவும் பெறப்பட வாய்ப்பு.
ஃபிஃப்த் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு. ஸோ பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு.
திரும்பவும் அதே திசையிலும் அடிக்க முற்பட்டு டாட் பாலாக மாறிவிட்டது.
ஸோ டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இது. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. வேறட்ட பார்த்தாரு. டா சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவு வருது.
ஓவர்.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி.
ஒரு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை எட்டு.
செகண்ட் ஓவர் போட பாலாஜி, ஸ்ட்ரைக்கில் Rockers Raghu. Second over first one ஸ்லாட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு.
அருமையாக லெஃப்ட் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தெளிவாக இறங்கிட்டாங்களா. லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டு இருக்கு.
ஒன்றா இரண்டா?
அங்கே ஃபீல்டாக சேவ் பண்ணிட்டாரு. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பை மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்பட வாய்ப்பில்லை.
லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். தேர்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. So dot ball.
திரும்பவும் ஒரு டாட் பார்க்க வேண்டும்.
ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க.
திரும்பவும் அதே திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ இங்கே ரெண்டான்னு பார்த்தா ரெண்டும் ஓடலை. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இங்கே. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெம் லைனில் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க. So excellent bowling.
Good over போ.
So விலகி போனதை பார்த்து ஸ்டெம்ப்லேயே போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பாலாஜி.
இந்த இந்த ஓவர் ஃபுல்லாவே டிஃப்ரெண்ட் வேரியேஷன்.
ஸோ வெங்கட் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அஞ்சு பால் அஞ்சு வேரியேஷன்ல போட்டிருக்கார் பவுலர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ் வந்திருக்காரு. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் யாக்கிங் லென்த்தில் தெளிவாக கனெக்ட் ஆகலை.
ஒரு நல்ல ஷாட் லெஃப்ட் சைட்ல
ஸோ லெக் சைடில் உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே கண்ணன் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான். ஒரு ரன் மட்டும். ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட சிவா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Satish. Third first one short pitch ball, chance for straight to straight.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ பாயிண்டில் ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாருங்க.
அருமையாக ஆஃப் கட் செய்யப்பட்ட பந்து
ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை.
அருமையாக லெஃப்ட் சைடில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
லெக் சைடில் உருண்டு போயிட்டுருக்கு. ஸோ அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாருங்க. ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ரகுவன் சிங் வேலைக்கு வந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ பவுலர் எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க. விழுந்து ஸ்டாப் பண்ணிட்டாப்ல.
குட் ஃபீல்டிங்.
ஸோ ஒரு ரன் ஓடிட்டாங்க இங்கே.
பந்து போட்டு அவரே ஃபீல்ட் பண்ணியிருக்காரு.
சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் வந்துட்டாங்க சேஃபா. ஸோ ஒரு ரன் மட்டும்.
ஒரு நல்ல ஒரு Fielding.
Fifth one chance for லாங் ஆஃப்ல சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
அருமையாக ஷாட் சைக்கிள் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ எக்ஸலன்ட் சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும்.
Line numbers.
Third ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
அருமையாக ஆஃப் ஸ்டம்ப் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான். ஒரு ரன் மட்டும். இந்த ஒரு ரனோட மூணு ஓவர் முடியுது.
ஒரு
மூணு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கோவில்பட்டி. ஸோ போட்ட மூணு ஓவருமே எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே பவுலர்.
மூன்று ஓவர்களை முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினாறு. ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
ஸோ இங்கே மேட்ச் பன்னெண்டுக்கு முப்பத்தி நாலாக மாறிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராக்கர்ஸ் ரகு. ஸோ பவுலிங்கில் Raja. Fourth over first one ஸ்லாட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ லாங் ஆனில் உருண்டு போயிட்டு இருக்கு.
ஒன்றா இரண்டா?
அங்கே வேகமாக வந்து கண்ணன் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பேக்கப் ஃபீல்டர் மிஸ்ஃபீல்ட் பண்ண ஒன்று ரெண்டு மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மூணு ரன் ஓடிட்டாங்க.
ஒன்றா இரண்டா?
ஸோ எக்ஸலன்ட் ரன்னிங் இங்கே. செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள்.
Dot ball. Third one Sathish on strike. வேலைக்கு வந்து ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா?
அருமையாக ஆஃப் ஸ்டம்பை கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்ட் பண்ணி பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா உருண்டு ஓடிக்கிட்டே இருக்கு. சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். Fourth one Raghu on strike. வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க.
அருமையாக ஆஃப் ஸ்டம்பை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
பாண்டி அங்கே எக்ஸலண்டாக பிடிச்சி கொடுத்துருக்காரு.
So Raghu அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Good catch.
Next one next பேட்ஸ்மேனாக இங்கே மணிமாறன் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு.
அருமையாக லெக் ஸ்டம்பில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ எக்ஸலன்ட் சேவ். இங்கே ரெண்டு ரன் ஓடி வந்துடுவாங்க.
ஒன்றா இரண்டா?
ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு.
லாஸ்ட் பால் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க.
கேட்ச்.
பவுலர் ராஜாவே கேட்சை பிடிச்சிட்டாப்ல.
அணியின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு.
நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. ஆறுக்கு இருபத்தெட்டா மேட்ச் மாறிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சதீஷ். ஸோ லாஸ்ட் ஓவர் போட Pandian. Last over first one வேலைக்கு வந்து யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து.
ஒரு நல்ல யாக்கர் லெட்டர் போட்டிருக்காரு.
ஸோ தரையோட தரையாக உருண்டு போகுது.
ஃபர்ஸ்ட் பாலையே
ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு
அஞ்சுக்கு இருபத்தி ஏழு. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா
அருமையாக சைட் சைக்கிள் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
நல்ல டேக்கனுங்க. லைனில் வச்சு எக்ஸலண்டாக பிடிச்சி கொடுத்துருக்காரு. So wicket விக்கெட்லேருந்தே batsman வெளியே போகிறாரு.
out catch Wicket.
Third one step out பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ் வெளில போய் விழுந்துருச்சுங்க.
அருமையாக லெக் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
முதல் பாலே ஆறோட ஆறு அடிக்கிறார் batsman.
நல்ல ஒரு ஆறு.
Next one step out பண்ணி லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் உருண்டு போயிட்டுருக்கு.
அருமையாக லெக் ஸ்டம்பில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே கண்ணன் இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. நல்லா ஸ்டாப். ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் மட்டும். Fifth one Sathish on strike. Step out பண்ணி அதை பார்த்து தெளிவாக போட்டார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதிர்ப்பு.
Dot ball. Last one ball இன்சைடேஜில் உடம்புல தான் போட்டிருக்கு. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க ராஜகோபாலபுரம்.
மீண்டும் ஒரு டாட் பால் ஓவர். இதன் மூலம்.